ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இது அர்த்தமுள்ள ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா வாஸ்து. வாஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே நான் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். பூமியை சார்ந்த வாஸ்து, அடுத்தது பில்டிங்கை சார்ந்த ரெண்டு வாஸ்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அப்புறம் பொருட்களை சார்ந்த வாஸ்து மூணாவது வாஸ்து. இந்த பொருட்கள் இங்கெங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாஸ்து நம்ம பார்க்குறோம். எல்லாமே இயற்கையானதுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த காற்றை அடைப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காற்று வந்து ரொம்ப விலாசமாக போயிட்டு இருக்கும்போது அந்த காற்றை வந்து நம்ம வந்து தடுக்கிறோம் பார்த்தீங்களா. அடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்லதாக கெட்டதா? நல்லது தான். ஏன் நல்லது அப்படின்னு சொன்னால், அந்த காற்று அந்த இடத்துல இயங்கிறது, அதை ஒரு சுபீட்சமான காற்றாக மாற்றுறோம். அது ஒரு வகையில் நல்லது. உதாரணமாக வீட்டில் வந்து வேத பாராயணம், ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணுவோம். அந்த காற்றை அடைச்சு அதை ஒரு நல்ல காற்றா பண்ணி நம்ம வந்து வெளியில் விடுறது ரொம்ப நல்லது. அதுலேயே ஒரு பாபமும் இருக்குது. என்னென்னா காற்றை அடைக்கிறதுனால ஒரு பாபம் இருக்குது. சார் இதெல்லாம் எப்படி சார் சொல்கிறேன்? இதெல்லாம் வேதாந்தத்தில் சொன்னது. ரொம்ப ரொம்ப ரகசியமான ஒரு விஷயம். நீங்கள் நல்லா கூர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கவனித்து பார்த்தால் இதில் தெரியும். காற்றை அடைப்பது, அடைத்து சுத்திகரித்து காற்றை வெளியிடுறது நல்லது. நம்பர் ஒன், ஒரு பொருளை எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி அதை நல்லதாக பண்ணி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால தான் ஹோமங்கள், தர்ம காரியங்கள்லாம் பண்ணுறோம். அந்த புகை பார்த்திங்கன்னா காற்று தானே, அந்த மந்திரங்கள், அந்த சொற்கள் அது காற்று மூலமாக தானே வருது. அப்போ அதை சுத்திகரித்து வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள், விளக்கேற்றுறது, சுவாமி கும்பிட்றது, தசாங்கம் காமிக்கிறது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? Number one. அதுவே காற்றை அடைப்பது, இயற்கையை வந்து ஒரு இடத்துல அடைக்கிறதுங்கிறது பாபம். நம்பர் டூ, வியாசர் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, இறைவனை ஒரு நாமத்துக்குள் அடக்கிறது பாபம். ஆனால் இறைவனை அந்த நாமத்தை சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்கிறது ஒரு புண்ணியம். இதுதான் வேதாந்தத்தில் ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ வீடு வாஸ்துல பூமிக்கு ஒரு வாஸ்து, மேலே வீட்டுக்கு ஒரு வாஸ்து, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு வாஸ்து. எப்படி சார் பொருட்கள், பீரோவை இப்படி வைக்கணும், சுவாமி ரூம் இப்படி வைக்கணும், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போது அந்த மேலே இருக்கக்கூடிய பொருட்கள் அந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம இருக்கட்டும். இப்போ வீட்டுக்கு உண்டான வாஸ்து நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்துவில் வீட்டினுடைய வாசல் கால் வந்து சூரியனுங்க. வீட்டினுடைய வாசல் கால் சூரிய பகவான், ஸ்டோரேஜ் ரூம் சனி பகவான். அதே மாதிரி பெட்ரூமு இதெல்லாம் பார்த்துட்டோம்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது, ஹால் வந்து புதனுடைய ஆதிக்கம் கொண்டது. இந்த படிக்கட்டு பார்த்துட்டோம்னா ராகு கேதுவுடைய ஆதிக்கம் கொண்டது. இந்த ஜன்னல்லாம் பார்த்துட்டோம்னா சந்திரனின் ஆதிக்கமும் குருவுடைய ஆதிக்கமும், சுவாமி ரூமுக்கு குருவுடைய ஆதிக்கமும் இருக்குது.
இப்போது இந்த வாசப்படியில் நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்கள் வீட்டில் வந்து அந்த புதன் வந்து பலப்படணும் அப்படின்னு சொன்னால் வெளியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த காற்று, அந்த வெளிச்சம் வந்து எங்கே படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஹாலுக்கு படணும். உங்களுக்கு வந்து வீட்டில் செல்வ செழிப்பு நன்னா வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஜன்னல் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் நோய் நொடிகள் இருக்கப்படாது அப்படின்னு சொன்னால் ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்டில் கண்டிப்பாக ஜன்னல்கள் நிறையா வைக்கணும். வீட்டில் நிறையா ஜன்னல்களும் வீடில் வந்து நல்ல வெளிச்சமும் இருக்கிறது ரொம்ப அவசியம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா வீட்டில் ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த கண்ணாடி வச்சுருப்பாங்க, மேலேருந்து வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு. ஓட்டில் கண்ணாடி வச்சுருப்பாங்க, இருந்திருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வெளிச்சங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த வீட்டில் வந்து சுபீக்ஷங்கள் பெருகும், அந்த வீட்டில் வந்து வாஸ்து ரீதியான குறைபாடுகள் தீருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ அதிகபட்சமாக காற்று இருக்க வேண்டிய இடம், அடைக்கக்கூடாத இடம் எதுனா ஈசான்ய மூலை தான். உயர்ந்து இருக்க வேண்டிய இடம் கன்னி மூலை, குபேர மூலைன்னு எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனால் வாஸ்து ரீதியான சரியான குபேர மூலை, அந்த பீடம், குபேர பீடம் இருக்கிறது ஈசான்ய மூலைக்கு முன்னாடி மூலை தான். அப்போது நார்த் ஈஸ்ட்டை அடைக்கவே கூடாது. நார்த் ஈஸ்ட்டு ரொம்ப நல்ல காற்றும் நிறையா காற்று வராப்புல இருக்கணும். நம்பர் ஒன். நம்பர் டூ, கன்னி மூலை உயர்ந்து இருக்க வேண்டும். அப்படி வீட்டில் எந்தெந்த இடங்கள் வெளிச்சம் நிறைஞ்சிருக்கோ அந்தந்த கிரகங்கள் அந்த வீட்டில் நிலைத்து நிற்கும். அப்போ ஒன்பது கிரகங்கள் வீட்டில் நிலைத்திருந்தால் கந்த சஷ்டியில் சொன்ன அதே வார்த்தை தான், நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும்னு சொல்லுவோம். ஒன்பது கோள்களும் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். அதனால தான் வீடை வந்து வியாழக்கிழமைனா ஜன்னல்லாம் திறந்து விட்டு வீடை சுத்தம் பண்ணுறது, வாசக்கால் கழுவுறது, வீடை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பொங்கல் தீபாவளி ஆனால் வீடெல்லாம் நல்லா நீட் பண்ணுறது, அடித்து ஃபுல்லாக நீட் பண்ணுற வழக்கங்கள்லாம் இருக்குது. அது அந்த காலத்துலேருந்தே நமக்கு ஒரு பழக்கமாக இருந்துன்னு இருக்கும். அப்போ அதனால் வீட்டை வந்து அடைச்சிருக்கக்கூடாது. வீட்டில் வந்து ஒரு அந்த தெய்வீக தன்மைகள் வரணும் அப்படின்னா வீட்டில் வெளிச்சம் வரணும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் Magesh Iyer.